நீங்கள் ரோஷமுள்ளவர்களாக இருந்தால், மானமுள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் புறக்கணித்திருக்க வேண்டியது திமுகவை. அதை விட்டு சீமான்ட்ட வந்து இங்கே வந்து முள்ளு கட்டுறதுல என்ன பிரயோஜனம்? முதலானது உங்களுக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்? திமுக போடுற பிச்சையை வாங்கிட்டு ஓரமாக போய் உட்காந்துக்க, அதை விட்டுவிட்டு நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? நீ கூட இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் சித சிதறாமல் வரும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தினால எண்ண ஓட்டத்தினால உன்னை வந்து கூட வச்சிட்டு இருக்காப்புல ஸ்டாலின். இல்லைன்னா நீ பத்து சீட்டுக்கு வர்த்தா, நீ நாடாளுமன்ற தேர்தலில் பத்து சீட்டுக்கு நீ வர்த்தா? ஒரு கருத்தை seeman சொல்கிறார் என்றால் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க. அதை விட்டுவிட்டு அவரை வந்து நான் காலி பண்ணுவேன் அப்படின்னு இறங்குவீங்க அப்படின்னா பார்க்கலாம், நீ நானா பார்க்கலான்னு இறங்க தான் செய்வேன். கருத்தியல் ரீதியாக seeman சொன்னது சரியா தவறா? தவறு என்றால் ஏன் தவறு அப்படின்றத ஏன் நீங்கள் சரியான ஒரு விவாதத்திற்கு வர மாட்டேங்கிறீங்க? விடுதலையில் வந்திருக்குன்றீங்களே, உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதுதான் நாங்கள் நாட்டுடைமை ஆக்கலையே அப்படின்ட்டு இந்த பிக்கா இந்த இதுதான் நாங்கள் பிக்காளின்னு சொன்னது சரியா? இந்த கருணாநிதி தனத்தை நீங்கள் பண்ணுவீன்றதுனால நாங்கள் சொல்கிறோம். விடுதலை என்னடா பண்ணாரு ஈவேரா? விடுதலை என்ற பத்திரிகையே ரெண்டே ரெண்டு பிரதிகள் போட்டு அவரும் மணியம்மையை மட்டும் வாங்கி படித்துக் கொண்டிருந்தார்களா? இல்லை இல்லை, நாலு காசுக்கும் அஞ்சு காசுக்கும் வெளியில தானே விற்றாங்க. அப்படியாக வாங்கியவர்களிடமிருந்து சேகரித்து வைத்து நாங்கள் பேசுகிறோம். எல்லோரையும் திட்டியிருக்கிறார். அந்தந்த நேரத்திற்கு ஏற்றால் போல ஒரு ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுப்பார் சரியா? இப்போ இது முரண்பாடுகளின் மொத்த மூட்டை என்று தெரிஞ்சு விடுன்றதுனால தான் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஈரோட்டிற்கு seeman வந்தால் நாங்கள் பிரச்சாரம் செய்யவே நுழைய விட மாட்டோம்னு காங்கிரஸ்காரங்களாம் எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க.
ம்
இப்போ seeman அவர்கள் ஈரோட்டுக்கு போயிட்டு இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சொல்லி பொது மேடைகளிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் இந்த மாதிரி நிறைய காமெடிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் சரியா? ஒன்றுமே இல்லை, டெல்லியில் வந்து நீங்கள் தேர்தல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கு செலவு பண்ணுறதுக்கு டி கே சிவகுமார் த தயாராக இல்லை. டி கே சிவகுமார் கேட்குறதுக்கு உங்களுக்கு தயக்கம். கம் கர்நாடக காங்கிரஸ் துணை முதலமைச்சர் அவர்கிட்ட கேட்குறதுக்கு தயங்கும் தயக்கம். ரெண்டாவது ரேவந்த் ரெட்டி, ரேவந்த் ரெட்டியை மட்டுமே நம்பி இருந்தால் அது அசிங்கமாக இருக்கும் உங்களுக்கு, அவரை மட்டுமே நம்பி இருக்கும்ன்ட்டு. வேறு எந்த மாநிலத்திலிருந்தும் பணம் தரத்துக்கு தயாராக இல்லை, இமாச்சல்லேருந்து வராது. அப்போ எங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்பொழுது வேறு வழி இல்லாமல் திமுக கொடுத்த ப்ரப்போசல் தான் உங்களுக்கு, ஈரோடு தொகுதியை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, எங்கள்கிட்டே கொடுத்துருங்க, பதிலாக மாறாக ஈரோடுக்கு நாங்கள் என்ன செலவு பண்ணுவோம்? ஏன்னா எப்படியும் எதிர்கட்சிகள்லாம் போட்டி போட போகிறதில்ல, அதிமுக போட்டி போடலை, பிரதான எதிர்கட்சி அதிமுக போட்டி போடலை,
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியும் போட்டி போடலை, தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதிமுகவும் போட்டி போடலைன்னா அப்போ வர்ச்சுவலி வெறும் naam tamilar katchi மட்டும்தான் அப்படின்னும் பொழுது நம்ம அந்த கொலுசு கிலுசு இதையெல்லாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
நிச்சயம்.
அந்த இரநூத்தி ஐம்பது கோடி, ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்க ஈவி கேஸ் இளங்கோவனுக்கு ஒரு முந்நூறு கோடி செலவு பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அவர் பையன் நின்னார் திருமகன் ஈவேரா, அவருக்கு திமுக கோட்டாவில் ஒரு முப்பது நாற்பது கோடி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கோடிக்கிட்ட செலவு பண்ணிட்டாங்க. இப்போ நானூறு கோடிக்கு அங்கே செலவு பண்ணின்றது நான் வந்து இந்த தொகுதிக்கு இப்போ செலவே இல்லாமல் நான் எடுத்துக்கிறேன்.
ம்
பதிலாக டெல்லி தேர்தலுக்கு நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன், இந்த பணத்தை ஈரோடுக்கு என்ன நான் செலவு பண்ணியிருக்கணும் அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை காங்கிரஸுக்கு அங்கே கொடுத்துட்டாங்க. இவ்வளவுதான் மேட்ரு. சரியா? இதுதான் ஒப்பந்தம் இவங்களுக்குள்ள. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஈரோடு தொகுதி அங்கே போயிடுச்சு. நீங்கள் ரோஷமுள்ளவர்களாக இருந்தால், மானமுள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் புறக்கணித்திருக்க வேண்டியது திமுகவை. அதை விட்டு சீமான்ட்ட வந்து இங்கே வந்து முள்ளு கட்டுறதுல என்ன பிரயோஜனம்? முதலானது உங்களுக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். காங்கிரஸ்காரங்க திமுக ஓவர் டேக் பண்ணி சொல்றாங்க,
அதுதான் கேட்குறேன். நீ ஏன் அவங்க மேலே கூவுற? உனக்கும் ஈவேராக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. உன்னை காரி துப்பியவர் ஈவேரா, உன் தலைவர்களை காரி துப்பியவர் ஈவேரா. சரியா? அப்புறம் எதுக்கு நீங்கள் திடீர்னு இப்போ ஈவேரா ஈவேரான்னு நீங்கள் பாயிறீங்க, கடந்து குதிக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரைக்கும் காங்கிரஸுக்கும் ஈவேராவுக்கும் ஏழாம் பொருத்தம். சரியா? தொண்ணூற்றி ஐந்தில் பெரியார் மேளான்னு ஒன்று பண்ணுறாங்க இங்கே உத்தரப்பிரதேசத்தில். மாயாவதி முதலமைச்சராக இருக்கும் பொழுது கன்ஷிராம் தலைமையில் அதை முன்னெடுக்கிறாங்க. I think தொண்ணூற்றி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இவர் கல்யாண் சிங் அவர் வந்து பாஜகவுடைய தலைவர். அங்கே அவங்க தான் கூட்டணி, வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்படின்ற நிலையில் இந்த மேளா நடக்குது. காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சுதுங்க. வீரமணி வராருங்க, வீரமணியை எப்படி நீங்கள் அழைக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்தது. சரியா? அப்படின்னும் பொழுது நீ என்ன ரொம்ப பெரிய இது பெரியார் மேளா ஆதரவு கொடுத்த இது எதிர்ப்பு தெரிவித்த நீ எழுபத்தி ஏழில் அத்வானி வந்து ஈவேராவுடைய தபால் தலையை வெளியிட்டார். எல்கே அத்வானி இங்கே பாராளுமன்றத்தில். கூட்டத்தை புறக்கணித்தது காங்கிரஸ், இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தது காங்கிரஸ். நீ என்ன பெரிய ஈவேரா ஈவேரான்னு கொண்டாடிக்கிட்டு இருக்க?
திமுகவுக்காக தான் காங்கிரஸ் இதை செய்யறாங்க அப்படின்னா
திமுகக்காக காங்கிரஸ் செய்கிறாங்கன்றதை விட நாங்களும் ஆட்டத்தில் இருக்கவங்க காமிக்கிறதுக்காக இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க தவிர்த்து உனக்கு என்ன இருக்காங்க ஈவேரா இது என்ன ஈரோட்டில் உனக்கு என்ன ஸ்டேக் இருக்குது? அப்படி இருந்தால் நீ என் தொகுதியை விட்டு கொடுத்துருக்க மாட்ட. நீ ஜெயிச்ச தொகுதியில் அப்புறம் நீ ஏன் விட்டு கொடுத்த?
நிச்சயமா
அதிலே தெரிஞ்சு போச்சு உன் பவுசு என்னன்னு. அப்புறம் என்ன பேச்சு? திமுக போடுற பிச்சையை வாங்கிட்டு ஓரமாக போய் உட்காந்துக்க, அதை விட்டுவிட்டு நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? எழுத்து அளந்தால் உனக்கு ஐம்பது பேர் இருக்க மாட்டாங்க.
சீமானவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது ஒரு அஞ்சு பேர் தான் கொடியை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஆ தொகுதியில் தாங்க சொல்கிறேன், எழுத்தாளர் தான். ஏங்க அவர் கே எஸ் அழகிரி இதுக்கு முன்னாடி இருந்தார்ல, மாநில தலைவராக இருந்தார்ல, அவர் போய் போராட்டம் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினார்ல, எத்தனை பேர் வந்தாங்க அங்கே?
ம். அது இது மாதிரி அஞ்சாறு பேர் தான் வந்தாங்க.
ஆ அப்புறம் என்ன அஞ்சாறு பேர்னு அதிகமாக சொல்கிறீங்க? ரெண்டு பேர் இருந்தாங்க அவரோட, சரியா? அவ்வளோதானே. அப்புறம் என்ன, அவ்வளோதான் உன் பவுசு. இப்போ என்ன பெரிய பேச்சு? ஏதாவது சிறுபான்மை மக்கள் வந்து நீ உன் கூட இரு நீ கூட இருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் சித சிதறாமல் வரும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தினால எண்ண ஓட்டத்தினால உன்னை வந்து கூட வச்சிட்டு இருக்காப்புல ஸ்டாலின். இல்லைன்னா நீ பத்து சீட்டுக்கு வர்த்தா, நீ நாடாளுமன்ற தேர்தலில் பத்து சீட்டுக்கு நீ வர்த்தா? ஏய், அவ்வளோ அவ்வளோ தெனாவட்டு திமிரு இருந்தா உன்னால தான் இந்த ஆட்சியே. இதான் உண்மை. கார்த்தி சிதம்பரம் சொல்கிறாரு பாருங்க, அது உண்மை. திமுகவினால் காங்கிரஸ் எம்பிக்கள் ஜெயித்தார்கள் என்பது உண்மை என்றால், காங்கிரஸ் இருப்பதனால் தான் சிறுபான்மை வாக்குகள் வந்து அவர்களுக்கு அதிகமாக வந்தது, அதனால் தான் திமுக ஜெயித்தது என்பதும் உண்மை. சரியா? அப்போ நீ நீ மிரட்டி வாங்கியிருக்கணும். அதுக்கு துப்பு இல்லை வக்கு இல்லை, உன் வீரத்தை கொண்டு எங்கே காட்டணுமோ அங்கே காட்டாத வீரத்தை எங்கள்கிட்ட வந்து காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு தான் seeman கேட்கணும். ஏன்னா என்கிட்ட வந்து ஏன்டா கம்பு சுற்றுற, எங்கே சுற்றணுமோ அங்கே போய் சுற்றுறா போடா அப்படின்னு.
இப்போ அதே மாதிரி இந்த பெரியார் விஷயத்திலே வந்து seeman அவர்கள் வீட்டை வந்து முற்றுகையிடுறதா இருக்கட்டும், அவருடைய உருவ எரிப்பு, அங்கங்கே கண்டன குரல்கள், இவ்வளவையும் தாண்டி கொஞ்சமாக seeman அவர்கள் ஒரு காலை பின்னாடி வைப்பாரு அப்படின்னு பார்த்தா இன்னும் ஏறி போய்கிட்டே இருக்காரு. பெரியார் அவர்கள் டேமேஜ் தான் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு இந்த விஷயத்துல.
இல்லை, டேமேஜ் அதிகமாகுது அப்படின்றத விட கேள்வி என்னன்னா, நீங்கள் ஒரு ஒரு கருத்தை seeman சொல்கிறார் என்றால் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க. அதை விட்டுவிட்டு அவரை வந்து நான் காலி பண்ணுவேன் அப்படின்னு இறங்குவீங்க அப்படின்னா பார்க்கலாம், நீ நானா பார்க்கலான்னு இறங்க தான் செய்வார்.
அது சீமானுக்கு பொலிட்டிக்கலாக நல்லதா?
நல்லது அப்படின்றதோட அவர் மக்களுடைய பார்வைக்கு நீங்கள் கொண்டு வந்துடுறீங்களே, நல்லதுக்கோ கெட்டதுக்கோ.
ம்
See, any visibility is good visibility, good bad விசிபிலிட்டின்னு ஒன்றுமே கிடையாது.
ம்
அதாவது நல்ல பார்வை கெட்ட பார்வைன்னு எதுவுமே கிடையாது. மக்களோட பார்வையில நீ இருந்துக்கிட்டு இருக்கியா, ஒரு அரசியல் தலைவராக நீ இருந்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
ம்
சரியா? அப்படி தான் இன்னைக்கு தேதியில் அதை வந்து அவர் வந்து கட்டுமானம் இல்லைங்க. நீங்கள் ஒரு திமுகவையோ ஒரு பிரதான எதிர்கட்சி அண்ணா திமுகவையோ மேட்ச் பண்ணுற அளவுக்கு சீமான்ட்ட கட்டுமானம் கட்டுமானம் கிடையாது. உண்மையை யதார்த்தமாக உடச்சி பேசுவோம்.
நிச்சயம். ம்
சரியா? அவர்கிட்ட அந்த கட்டுமானம் கிடையாது. அதே மாதிரி அவரால் அவங்க செலவு பண்ணுற அளவுக்கு பணம் செலவு பண்ண முடியாது, கிடையாது.
பொருளாதாரமும் கிடையாது.
அப்படின்னும் பொழுது அவர் ஏதோ ஒரு இடத்துல அவர் அவர் நின்று ஆகணும் இல்லை. நீங்கள் எல்லா கட்சிகளையும் எடுத்து பாருங்கள், ஏதோ ஒரு பின்பலத்துடன் இயங்கி கொண்டிருப்பார்கள். அதிமுக ஒரு மிகப்பெரிய கட்டுமானம் கொண்ட கட்சி. தமிழகத்தில் எனக்கு தெரிந்து மிகப்பெரிய கட்டுமானம் கொண்ட கட்சி என்றால் அதிமுக. அதுக்கப்புறம் தான் திமுக. திமுக ஆட்சியில் இருக்குது, பணம் செலவழிக்க முடியும். சரியா? அடுத்து விஜய் ஸ்டார் பவர் அப்படின்னு எல்லார் வீட்டுக்கும் தெரிந்த ஒரு முகம் அப்படின்றத பயன்படுத்த முடியும். சரியா? இந்த பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்க மத்தியில் பவரில் இருக்காங்க, அந்த பணபலம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, இது இருக்குது.
ம்
சரியா? இப்படி கூட்டணி கட்சிகள்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வந்து தொங்கு சதையாக இருக்காங்க, திமுகவோட தொங்கு சதையாக இருக்காங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க அதை வச்சு ஒப்பேத்திட்டு போயிடுவாங்க. இப்போ கேள்வி, சீமானுக்கு என்ன இருக்குது?
அவருக்கு ஓட்டு போட்டால் அந்த முப்பத்தாறு லட்சம் மக்கள் தான் இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்களே கேவலப்படுத்துறீங்க. திரள் நிதி திரட்டுகிறார், திரள் நிதி திரட்டுகிறார், திரட்டுகிறார். வேறு எப்படி கட்சி நடத்துவார்? அவர் என்ன பணம் அச்சா அடிக்க முடியும்? கட்சி நடத்தி ஆகணும்ல, எப்படி நடத்துவார்?
நிச்சயமா நிச்சயமா வெளிப்படையாக மக்கள்கிட்ட வாங்கல எந்த தப்புமே கிடையாது.
நீ ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு மாநாடு போடணும், ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், செலவாகும்ல. நாலு மக்கள் வராங்க, தண்ணி கொடுக்கணும்ல, சாப்பாடு போடணும்ல. உட மாதிரி இரநூறுபா குவார்டர் கொடுத்து தான் வர வைக்கணும்னு அவசியம் அவர் கிடையாது. வந்தா வா, வராட்டி போன்னு தானே அவர் சொல்கிறாரு. அப்போது அங்கே வர மக்களுக்கு குறைந்தபட்ச வசதியாக ஏற்படுத்தி கொடுக்கணும்ல, செலவாகும்ல. அப்போ அதை அவர் திரள் நிதி திரட்டி தான் கொடுக்க முடியும். இது என்ன கேவலமாக இருக்க முடியும்? நீ குலுக்கினா தங்க உண்டி, மற்றவங்க குலுக்கினா அது பிச்சையா? அதனால் அப்படியா இருக்கக்கூடிய seeman அவருடைய பிரச்சாரத்தை என்னென்னு கொண்டு போகிறாரு? குறைந்தபட்சம் என்னை மக்கள் எல்லாரும் பார்க்கட்டும், நான் பேசுகிறத கேட்கட்டும் அப்படின்றதுக்காக அவர் கொண்டு போகிறாரு. அப்படி அவரை முன்னெடுக்கும் பொழுது அதற்கான வாய்ப்பை மீடியா ஏற்படுத்தி கொடுக்குது. திமுகவும் திமுகவுடைய கைத்தடிகளும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதை அவர் பயன்படுத்திக்கிறார். ஒரு ஒரு தேர்ந்த அரசியல்வாதி அதைத்தானங்க செய்வான்.
நிச்சயம்
என்கிட்ட ஆயுதம் இல்லை,
வார்த்தையவே ஆயுதம் பயன்படுத்து.
நான் வந்து என்கிட்ட இருக்கிறது என்ன, என்னால் பேச முடியும், நான் பேச நான் பேசுகிறத நீங்கள் பெரிதுபடுத்துறீங்க, சரியா? சரி, அப்போ உங்களுடைய ஆட்டத்திலே நானும் விளையாடுறேன், அதை இன்னும் பேசுகிறேன்னு பேசுகிறாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஈரோடு மக்கள் வந்து பாருங்க நாம் தமிழர் கட்சியை புறக்கணிக்க போறாங்க, நாம் தமிழர் கட்சி வரலாறு காணாத தோல்வி வந்து கொடுப்பாங்கன்ற மாதிரிலாம் திமுக பேசிட்டு இருக்காங்களே, மக்களோட மனநிலை எப்படி இருக்கும் அதை பார்க்கும்போது?
ஏன் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் மக்கள் வந்து இப்போ சீமானுடைய சீமானுடைய கருத்துக்களை மக்கள் ஏற்க போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, சரியா?
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, மக்கள் வந்து சீமானுடைய கருத்துக்களை ஏற்கிறார்களா இல்லையா அப்படின்றது தேர்தல் முடிவில் நமக்கு தெரிய வரும்.
ம்
அதை ஒரு பக்கம் வச்சுருங்க. கருத்தியல் ரீதியாக seeman சொன்னது சரியா தவறா? தவறு என்றால் ஏன் தவறு அப்படின்றத ஏன் நீங்கள் சரியான ஒரு விவாதத்திற்கு வர மாட்டேங்கிறீங்க?
இல்லை, அவங்க ஆதாரம் கேட்டு அப்படியே நிற்கிறேன், ஆதாரம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அதுதான் நான் திருப்பி சொல்லிட்டேனுங்க. ஆதாரம் கேட்குறீங்க, நாங்கள் ஆதாரம் கொடுக்குறோம். இப்போது காங்கிரஸ்காரங்க இவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா, நான் படிக்கிறேன் உங்களுக்கு ஒரே ஒரு இதை மட்டும் படிக்கிறேன். இன்றைக்கு இந்திரா காந்தி பதவியில் இருப்பது நமக்கெல்லாம் அவமானம் இல்லையா? பெண் என்பதற்காக சொல்லவில்லை, ஒரு பாப்பாத்தி என்பதால் தான். அப்புறம் நாம் என்ன மானத்தோடு வாழ்கிறோம்? இது ஈவேரா நான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று, அதாவது இறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் பேசியது. இப்போ நான் பேசிட்டேன், இப்போ இதுக்கு ஆதாரம் வேணும். நீங்கள் கேட்குறீங்க, ஈவேரா பேசியிருக்காருன்னு நான் சொல்கிறேன், பொது மேடையில் பேசியிருக்காருன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீ சொல்லு இல்லைன்னு நீ மறு. நீங்கள் உடனே கேட்கலாம், அதே எப்படி அதற்கான ஆதாரத்தை நீ தான் தரணும்னா நான் சொல்கிறேன், அவர் பொது மேடையில் பேசியிருக்காருன்ட்டு.
பொது மேடையில் பேசியிருக்காரு. இப்போ விடுதலை பத்திரிகை இருக்குது. இப்போ இந்த ராஜீவ்காந்தி இருக்கான் பாருங்க, முட்டா பையன் மாதிரி கேட்குறான். அந்த ஃபர்ஹானா இருக்காங்களே, சகோதரி ஃபர்ஹானாட்ட பேசும்போது முட்டா பையன் மாதிரி பேசுகிறான். விடுதலையில் வந்திருக்குன்றீங்களே, உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதுதான் நாங்கள் நாட்டுடைமை ஆக்கலையே அப்படின்ட்டு. இந்த பிக்கா இந்த இதுதான் நாங்கள் பிக்காளின்னு சொன்னது. சரியா? இந்த கருணாநிதி தனத்தை நீங்கள் பண்ணுவேன்றதுனால நாங்கள் சொல்கிறோம். விடுதலை என்னடா பண்ணார் ஈவேரா? ரெண்டே ரெண்டு காப்பி பிரிண்ட் அடிச்சுக்கிட்டு அவரும் மணியம்மை மட்டும் கொடுத்து படிச்சுக்கிட்டாங்களா?
மக்கள் விநியோகம் பண்ணியிருப்பாங்கல்ல.
இல்லை இல்லை, நாலு காசுக்கும் அஞ்சு காசுக்கும் வெளியில தானே விநியோகம் பண்ணார், விற்றாரு. அதில் விற்றதில் எவ்வளோ ஒருத்தன் வாங்கி படிச்சதுல எவ்வளோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா நாங்கள் சொல்கிறோம். இல்லைன்றது நீ மறுக்கணும்னா நீ தான்டா நாட்டுடைமை ஆக்கணும். சரி, நாட்டுடைமை ஆக்காத ஆக்காத டிஜிட்டலைஸ் பண்ணிவிடு,
ம்
விடுதலையை டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு. இப்போ நான் பேசியிருக்கேன்னு வைங்க, ட்விட்டர்லேயே நான் பேசியிருப்பேங்க. நீங்கள் போனீங்கன்னா ஆர்கைவ்ஸ்ன்னு போனீங்கன்னாக்க நான் என்ன பேசினேன்றது வரும். ஏன் சீமானையே கூட வசைப்பாடி நான் பேசியிருப்பேன்,
நம்ம ஆக்சஸ் பண்ணி பார்க்க முடியும்.
சீமானையே நான் வசைப்பாடி பேசியிருப்பேன்.
ம்
சரியா? அது கூட இருக்கும், அது எதுவும் மறுப்பதற்கு இல்லை, எதையும் நான் டிலீட் பண்ணுறதும் கிடையாது.
நிச்சயமா.
சரியா? அப்போது அதெல்லாம் அங்கே இருக்குல்ல. அப்போ எனக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச நேர்மையே உனக்கு இல்லை.
ம்
நீ டிஜிட்டலைஸ் பண்ணு, எல்லாத்தையும் வெளில கொண்டு வா, முடிஞ்சு போச்சு. நீ நாட்டுடைமையாக்க வேண்டாம், யாருக்கும் தர வேண்டாம். பொதுவில் மொத்தமாக வந்து நீ பொதுவில் அப்லோட் பண்ணிவிடு, முடிஞ்சு போச்சு.
இல்லை, அவங்க என்ன அவங்க எங்கே நிற்கிறாங்க அப்படின்னா seeman இதை எங்கே படிச்சா எங்களுக்கு அதை காட்டுங்க.
அதாக நான் சொல்கிறேன், எங்களுக்கு நாங்கள் அவர் வந்து பொதுவில் தானே விற்றாரு மேகசின்.
எது? ம் ம்
நான் தான் திருப்பி கேட்குறேன், விடுதலை என்ற பத்திரிகையே ரெண்டே ரெண்டு பிரதிகள் போட்டு அவரும் மணியம்மையை மட்டும் வாங்கி படித்து கொண்டிருந்தார்களா? இல்லை இல்லை, நாலு காசுக்கும் அஞ்சு காசுக்கும் வெளியில தானே விற்றாங்க. அப்படியாக வாங்கியவர்களிடமிருந்து சேகரித்து வைத்து நாங்கள் பேசுகிறோம். இல்லை என்றால் நீ அதை காமி, எங்களுக்கு எங்கேருந்து வந்ததுன்றது நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லணும்.
ம் அதான் இப்போ நீதிமன்றம் சொல்றது எங்கிட்ட நீங்கள் மக்கள் மன்றத்தில் சொல்லுங்க.
ஏன் அப்போ நீ மக்கள் மன்றத்தில் கொண்டு வா, நீ மக்கள் மன்றத்தில் கொண்டு வர மாட்ட, நாங்கள் மட்டும் மக்கள் மன்றத்தில் கொண்டு வரணுமா? நீ நீதிமன்றத்தை கொண்டு வா, நாங்களும் நீதிமன்றத்தில் கொண்டு வரோம். எது சரி எது தவறுன்றது நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டோம்.
அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்கள் பெரியார் திடலுக்கு வாங்க வந்து படிச்சுட்டு போங்க அப்படின்றாங்க.
ஏன் நான் ஏன் அங்கே வரணும்? நான் ஏன் பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்? நான் ஏன் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்? நீ வா, பொதுவில் வந்து வெய்யு, அப்புறம் பேசு.
அவர்கள் ஏன் நாட்டுடைமை ஆக்காம இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஈவேரா வந்து ஒரு முரண்பாடுன்னு மொத்த முடிச்சாகத்தான் நான் பார்க்குறேன். ஒரு முரண்பாட்டின் மூட்டை. பல்வேறு விஷயங்களில் பல்வேறு தருணங்களில் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதை நான் படித்த பாருங்க, இந்த மாதிரி இந்திரா காந்தியை பேசியிருக்காரு, என்ன இது மாதிரி நேருவையும் பேசியிருக்காரு, அம்பேத்கரையும் திட்டியிருக்காரு. என்ன அவர் திட்டாத ஆட்களே கிடையாது, எல்லோரையும் திட்டியிருக்கிறார். அந்தந்த நேரத்திற்கு ஏற்றால் போல ஒரு ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். சரியா? இப்போ இது முரண்பாடுகளின் மொத்த மூட்டை என்று தெரிஞ்சு விடுன்றதுனால தான் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. மற்ற எல்லா தலைவர்களும் அவர்களுடைய பேச்சுக்களை, ஏங்க இப்போ செத்து போன கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் செத்து போனார் கருணாநிதி. இப்போ செத்து போன கருணாநிதியோடைய இதெல்லாம் நாட்டுடைமை ஆக்கலையா? மனைவி துணைவி இணைவி எல்லாத்தையும் பர்மிஷன் வாங்கி ஆக்கலையா இவங்க?
அதை ஆக்க முடிஞ்சிச்சுல, அப்புறம் ஏன் அதை ஆக்க முடியல உங்களால்?
அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அதுல இருக்கலாம்.
அது நமக்கு தெரியாது. அது என்ன, அதான் அது எனக்கு தெரியாது. நீ வெளில கொண்டாதானே தெரியும் என்ன பூதம் இருக்குது அதுலன்னு.
அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது பெரியார் பத்தி பேசுறவங்களுக்கு நீங்க பதில் சொல்லிடுவீங்க, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க.
உனக்கு தெரிஞ்சால் தானே நீ பேசுவ. நீ தான் அப்போ திராவிடம்னா என்ன, உன்னை என்னன்னு கேட்க வச்சதுல அதுதான் திராவிடம். சரியா? திராவிட மாடல் என்றால் என்ன? இதோ இந்த ஈவேராவின் கைத்தடி தான் திராவிட மாடல். இப்படித்தானே நீ பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு தான் நீ வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்ற. ஸ்டாலின் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்ற?
என்ன ஆளை விட்டுருங்கன்னு சொல்றாங்களா?
இல்லை ஆள விடுங்க. உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்னு நீ நீ வந்து ஒன்று ஒன்று வந்து கேட்க போகிறாங்க. அவ்வளோவெல்லாம் உனக்கு அறிவு இருந்திருந்தா உங்கள் அப்பா எதுக்கு சுயநினைவு இழக்கிற வரைக்கும் உன்னை வந்து தலைவராக்காமல் இருந்தார்? அந்த ஆள் சுயநினைவு இழக்கிற வரைக்கும், கோமால போகிற வரைக்கும் உன்னை தலைவரே ஆக்கல, ஏன் ஆக்கல? உன் அறிவு என்னன்றது அவருக்கு தெரியும். அதனால் நீ எதுக்கு வர? நீ எதுக்கு கூத்துல கோமாளி? உன்னை யாரும் கூப்பிட்டதீங்க? இந்த இந்த நாய்சேகர் மாதிரி நீயே வந்து வண்டியில் ஏறுற. தத்துவார்த்த ரீதியாக, சித்தாந்த ரீதியாக இதை விஷயம் தெரிந்தவர்கள் வரட்டும், பேசட்டும். சுபவீ வராரா வரட்டும், பேச சொல்லுங்கள், பேசுவோம்.
சற்று காலம் உடம்பு சரியில்லை என்று ரெஸ்ட்ல இருக்காங்க அவங்க.
அது அவர் வந்து உடல் நலம் தேறி வருவதற்கு இறைவன், அவர் நம்பவில்லை என்றாலும் நான் நம்புகிறேன் என்பதனால் இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை பேசிட்டு seeman அவர்கள் இங்க நடமாட விட்டதே தப்பு நம்ம அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்றாங்க. பொதுவெளியிலே சொல்றாங்க, ஊடகங்களே சொல்றாங்க.
ம்
பெரியாரை பேசிட்டு நீங்க நீங்க நடமாடிடுவீங்களா, நீங்க இருந்துருவீங்களா, நாங்க பார்ப்போம்.
தான் நடமாடுறாரு. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? போய் தும்பு பூ.
அதுவே அவர்களுடைய பெருந்தன்மைன்னு சொல்றாங்க. அதுவே வந்து நாங்க இவ்வளவு தூரம் விட்டு வச்சிருக்கோம்,
யாரோட பெருந்தன்மை? நான் சொல்கிறேன், உன் கையாலா கத்தணும். நான் நடமாட முடியுமா அப்படின்னு ஏன் கேட்குறப்போ? பெருந்தன்மைன்னு சொல் சொல்லிட்டல்ல, பெருந்தன்மைன்னா அப்படியே விட்டுற வேண்டியதுதானே. நடமாட விடமாட்டோன்னு நீ மிரட்டினல்ல, அதையும் மீறி இருந்தாலும் நடமாடுறாருல, போய் தும்பப்பூவில் தொங்கு, தூக்கு மாட்டி இல்லையா?
ஈரோட்டுக்கே போய் அங்கேயே வந்து இதே விஷயத்தை இருக்கு.
அதான் ஈரோட்லேயே ஒரு தும்பப்பூவை தேடி பிடிச்சி தூக்கு மாட்டி தொங்குன்ற நான். ஏன்னா நடமாட விடமாட்டோம் நீ தான் சொன்ன. அப்போ உன் பெருந்தன்மை எங்கே போச்சு? அப்போ எங்கே போச்சு உன் பெருந்தன்மை கருணாநிதி? அப்புறம் என்ன பெருந்தன்மை? இப்போ நடமாடுறாருல, ஈரோட்லேயே வந்து கிழிச்சு நாரா தொங்க விடுறாருல, போ ஈரோட்டில் போய் தே தேடி பிடி ஒரு தும்பப்பூவை தேடி பிடி, தூக்கி தலைகீழ தொங்கு போ.
நிச்சயமா ரொம்ப ஒரு மன உளைச்சல தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பலருமே. நிறைவா இன்னொரு விஷயத்தையும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வேங்கை விஷயத்துக்கு ரொம்ப நாளா வந்து இதுக்கு தீர்வு இல்லை தீர்வு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுக்கு நாங்க ஒரு தீர்வு சொல்றோம் பாருங்கன்ற மாதிரி மூன்று பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
நான் ஆரம்பத்துலேருந்து ஒரே ஒன்று தான் சொல்கிறேன், இந்த வேங்கைவயல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம் ஒரு விஷயத்தை, ஒரு விவகாரத்தை எப்படி கையாளக்கூடாதோ அப்படி கையாண்டிருக்கிறது அப்படின்றது தான் இதை ஆரம்பத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேம் சாதி சார்ந்த பாகுபாடுகள், சாதி சார்ந்த வன்கொடுமை விவகாரங்கள், பிரச்சனைகள், இது வந்து நிறைய இருக்குது.
இது மறுக்க முடியாது. இது இந்த நாடு முழுக்க இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகளில் அதிகமாக இருக்குது. ஏன் அதிகமாக இருக்கிறது நான் சொல்லலை, இது அதிகமாக இருக்குது அப்படின்றத சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த அரசாங்கம் அமைத்த குழுவோடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் நீதியரசர் சந்துரு அவரே சொல்கிறார், திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, இதில் தான் சாதி பாகுபாடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இது உண்மை. ஏன் அது உண்மையாக இருக்கிறது? இந்த அரசாங்கத்திற்கு ஒரு விஷயத்தை அணுக தெரியல. அது மேல்பாதி விவகாரமாக இருக்கட்டும், அல்லது இப்போ இந்த இந்த வேங்கை வயல் விவகாரமாக இருக்கட்டும், பெரம்பலூரில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஏன் தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய சாதி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த நாங்குநேரியில் ஒரு பள்ளிக்கூடத்தை சேர்ந்த ஒரு மாணவனை வந்து வீடு புகுந்து அடித்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே எப்படி அணுக வேண்டும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திற்கு தெரியவில்லை.
இதை இப்போ இதில் நாங்கள் வீடியோ ஆதாரத்தோட பிடிச்சிட்டோம். ம்
குறுகிய வட்டத்தில் அதை சிந்திக்கிறார்கள். இவர்கள் ஒரு கட்சியை மட்டும் நடத்தவில்லை, ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறார்கள் அப்படின்ற எண்ண ஓட்டமே இவர்களுக்கு வரவில்லை. அரசாங்கம் எல்லோருக்குமானது. அப்போ இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயத்தில் வரும்பொழுது நீங்கள் ஒரு திடமான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். நான் கேட்குறது என்னென்னா, இந்த முதலமைச்சரை எது த யார் தடுத்தது, எது தடுத்தது வேங்கை வயலுக்கு செல்வதிலிருந்து? நீ அங்கே போய் அந்த மக்களை பார்த்து சந்தித்து பேசியிருந்தீர்கள் என்றால் இந்த பிரச்சனை அன்றைக்கே முடிஞ்சிருக்குமே.
இல்லை, அது இப்போ இருக்கிற மிஸ்ட்ரியாகவே இருக்குது. ஏன் போகலை அந்த கேள்விக்கு நான் பதில் உங்களுக்கு தெரியல.
ஆமாம், போனால் ஒரு தரப்பு ஒரு தரப்பினரை வந்து நீங்கள் வந்து பகைத்து கொண்டதாக மாறிவிடும் அப்படின்ற ஒரு பயம்தான், வேற என்ன?
இவ்வளோ பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக வெடிச்சதுக்கு அப்புறமாவும் அது அப்படியே இருந்துட்டாங்களே அவங்க. அட்லீஸ்ட் அரசாங்கத்து மேலே ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவாச்சும் போயிருக்கலாம் இல்லையா பின்னாடி.
அதுதான் நான் திருப்பி சொல்கிறேனுங்க. நீங்கள் இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்டிருக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க? எதிர்கட்சியினர் பேசினால் சட்டமன்றத்திலே நீங்கள் மறு மறு மறுக்கிறீங்க, சரியா? வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. மீடியா மொத்தத்தையும் நீங்கள் வந்து கைப்பற்றி வழியில் வச்சுருக்கீங்க. அப்போ மக்களுக்கு போய் சேருவதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் ஏற்படுது.
ம்
இப்போ கே இப்போ என்ன இதை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த விவகாரத்தை எடுத்தீங்கன்னாக்கா நம்ம விடுதலை சிறுத்தைகள் இது பெரிய லெவலில் இன்றைக்கி பேசுகிறாங்க.
ஆ இப்போ பேசுகிறாங்க
ஏன் அன்றைக்கி பேசலை? அன்றைக்கி என்ன சொன்னீங்க நீங்கள்? இந்த அரசாங்கத்தின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது, காவல்துறையின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது. இந்த காவல்துறையின் மீது நம்பிக்கை இப்பொழுது என்ன ஆனது? சரி, காவல்துறை யாருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
காவல்
முதலமைச்சர் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க இருப்பதாக பல முறை சொல்லியிருக்கிறார். ஒன்றுக்கு பல முறை சொல்லியிருக்கிறார். சொல்லியிருக்காரா இல்லையா? அப்படின்னும் பொழுது இந்த முதலமைச்சரை பார்த்து உன்னால ஏன் கேள்வி கேட்க முடியல?
நிச்சயமா காவல்துறை மந்திரியே அவர் தான்.
இப்போ வரைக்கும் என் முதலமைச்சரோட பேரே சொல்ல மாட்டேங்கிறீங்க. திரும்ப திரும்ப காவல்துறையை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம்னா இப்போ முதலமைச்சர் என்ன?
நீதிமன்றம் இதை ஏற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஒன்று, அவரை ஒரு பொருட்டாகவே நீங்கள் நினைக்கல, இப்படி எடுத்துக்கலாமா? ஸ்டாலின் எப்படியும் ஒரு வெத்து வெட்டு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லலாமா? இல்லை என்றால் நீங்கள் நேரடியாக ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். முதலமைச்சர் அவர்களே, உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது அப்படின்னும் பொழுது இது எப்படி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்? இவ்வளோ சென்சிட்டிவான சீரியஸான ஒரு விஷயத்தில் உங்களுடைய பார்வைக்கு வராமல், உங்களுடைய கவனத்திற்கு வராமல் எப்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் த ஒன்று நீங்கள் தலையிடணும், தலையிட்டு இதை மாற்ற வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள், உங்களுடைய ஒப்புதலுடன் தான் இந்த நடவடிக்கையில் காவல்துறை இறங்கி இருக்கிறது அப்படின்றத நீ பகிரங்கமாக சொல்றது உனக்கு என்ன தயக்கம்? சிபிஐக்கு மாற்றணும்னா என்ன அர்த்தம்? சிபிசிஐடி மீது அல்லது காவல்துறையின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம்.
ம். இல்லை.
அந்த காவல்துறையை வைத்திருப்பது யார்?
ஸ்டாலின் அவர்கள்.
அப்ப ஸ்டாலின் மீது நம்பிக்கை இல்லைன்றதை ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
இந்த கூட்டணி தர்மம்
என்ன கூட்டணி தர்மம்? இப்போ கூட்டணி தர்மத்துக்கு எவனாலும் மலத்தை வந்து தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டு போகலாம், கலந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னவனுக்கு தூக்கி உள்ளே போடலாம். அப்போ என்ன என்ன கருணாநிதிக்காக நீ கூட்டணியில் இருக்க? இந்த கூட்டணியால் என்ன பயன்? மக்களுக்கு என்ன பயன்? உனக்கு என்ன பயன் எனக்கு தெரியாது. ஸ்டாலின் குடும்பத்துக்கு என்ன பயன்றது ஊருக்கே தெரியும். மக்களுக்கு என்ன பயன் சொல்லுங்க.
நிச்சயமா அது ஒரு கேட்கப்பட வேண்டிய கேள்விதான். அது இதை வந்து மக்களும் பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்புறம்
அடுத்து வரப்போற தேர்தலில் இது வந்து எதிரொலிக்குமா? ஏன்னா இவர்கள் இப்போ விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க.
எங்க நான் தான் திருப்பி சொல்கிறேனுங்க, நீங்கள் நான் தான் திருப்பி சொல்கிறேனுங்க, திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட அமராத ஒரு சூழல் ஏற்பட போகிறது. இது சின்னம், சரியா? அதை விட முக்கியமாக இந்த கூட்டணி கட்சிகள் டெபாசிட் வாங்க வாங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட தான் போகிறது. மொத்த கோபம், மக்களுடைய மொத்த கோபமும் அவர்களை நோக்கி தான் திரும்ப போகிறது. நீங்கள் வேணால் பாருங்க.
நிச்சயமா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் தேர்தல் முடிவு அமைதின்னு சொல்லிட்டு நேர்காணல் கொடுத்து ஆ பொது தேர்தலில் இன்னும் ஒரு ஆண்டில் வந்துடும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதை நான் சொல்றது இடைத்தேர்தல் இல்லை, பொது தேர்தல்.
நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.